நவீன முறையில் அமைஞ்ச ஒரு சமையலறை தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
இதுக்கு வேறு அக்சசரிஸ்லேருந்து சகலதுமே நாங்களாம் போடுவோம். மைக்ரோவன் கொடுத்துருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மரக்கறியை வச்சுட்டு அரைக்கி ஏதாவது கழிக்கணும். முப்பத்தி ஆறு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் வரையும். ஃபாரினில் ஒரு கலர் செலெக்ஷன் எடுத்து எங்களுக்கு அனுப்பியிருந்தோம். அதே கலரை எங்களுக்கு மெயின்டைன் பண்ணி தருவீங்களோன்னு சொல்லி கரண்டியல் அதில் கத்தியல் வைக்கக்கூடிய மாதிரி, கீழே வந்து எங்களுக்கு சொன்ன பிளேட்டுகள் அது கப்புகள் அதில் வைக்கக்கூடிய மாதிரி.
கத்திகள் வைக்கிறது. ஓகே, பிளேட்டில் வைக்கிற மாதிரி.
ஸ்டாண்டர்டான ஃப்ரிட்ஜ் வந்து ரெண்டரைக்கு அதுக்குள்ளே ரெண்டு லாட்ஜி கொடுத்துருக்குறோம். அந்த லாட்ஜியை போய் இப்படி திருப்பி இங்கே தள்ளி போட்டு உண்மையில இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலரை உள்ள வீடு. இது வந்து ரெண்டே கொடுக்க போயிடும்.
ம் ம்
நாலரை கிச்சன், கோல், அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. சகல வசதியோட இருக்குது. பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இல்லாட்டி யாருக்கும் ஒரு ஆளுக்கு ரெண்டுக்கு தேவையான கூட நான் அந்த நம்பரை கடைசியில் சொல்கிறேன். சகல வசதிகளோடையுமே இருக்குது. அட்டாச் பாத்ரூம் உண்மையான தேவைகள் இருக்கிற இடத்துல ஒரு ஃபேமிலியாக தங்குறதுக்கு அதை கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸ்டாண்டர்டாக அளவாக தேவையான சகலதுமே இதில் இருக்கும் உங்களுக்கு.
வணக்கம். தெரியும் உங்களுக்கு, நண்பன் க கட்சி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன் தனுஷன் தான். என்னென்னு சொன்னால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நவீன முறையில் அமைஞ்ச ஒரு சமையலறை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல் பார்த்ததை விட கொஞ்சம் இது கொஞ்சம் கலரும் வித்தியாசம், அதே மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் நினைக்கிறேன், கொஞ்சம் சைஸும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த சமையலறை வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் அரியாலையில் புங்கங்குளம் என்ற இடத்துல தான் ஒரு வீட்டில் அமைஞ்சிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் மட்டும்தான் நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க.
சரி
வீடு வந்து வேறு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியால் அமைஞ்சிருந்தது. இப்போ நாங்கள் அதிகமாக வந்து குறுகிய காலத்தில் கிச்சன் மட்டுமே நிறைய இடத்துல செஞ்சு கொண்டிருக்கிறார் தனுஷன்.
சரி,
முதலாம் மாடியில் வந்து இந்த கிச்சன் ஸ்பேஸில் வந்து இந்த கபர்ட் செட்டப் வந்து புதுசாக அடித்து கொடுத்துருக்கிறார். வந்து இந்த கிச்சன் செட்டப்பின் விலை என்ன வருது, அந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் தனுஷன்கிட்ட எல்லா விஷயம் கேட்போம் வாங்க. வணக்கம் தனுஷன்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நீங்கள் இதுவரை காலம் அடித்த கிச்சனில் இது வந்து கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த கலர் இதெல்லாம் வந்து கஸ்டமர் கேட்டுக்கொண்டது.
ஓ நாங்கள் ஒரு கலர் செலெக்ஷன் கொடுத்து நாங்கள் ஆனால் தங்களுக்கு ஃபாரினில் ஒரு கலர் செலெக்ஷன் எடுத்து எங்களுக்கு அனுப்பியிருந்தோம்.
ம்
அதே கலரை எங்களுக்கு மெயின்டைன் பண்ணி தருவீங்களோன்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
ஆ இது வந்து அவ நான் நினைக்கிறேன்.
அவன் விருப்பம் நான் அவை அங்கே வச்சிருக்கிற மாதிரி நான் கேட்டேன். அப்போ அதால் அந்த அந்த கோல்ட் கலர் மாதிரி ஒரு பெயிண்ட் தான் இது கிட்டத்தட்ட அடிச்சு நாங்கள்.
ஆ ரைட் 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 பெயிண்டில் எடுத்துட்டு அமைச்சிருக்கு. பட் இது வந்து எத்தனை அடி அடிக்கணக்கு தானே என்ன மாதிரி வரும் இது?
ஓ அடிக்கணக்கு இது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அடி நீளமான கிச்சன். இந்த பக்கம் பதினோரு அடி, இந்த பக்கம் பதினொரு, இருபத்தி ரெண்டு அடி கிச்சன் இது.
ஓ இருபத்தி ரெண்டு அடி கிச்சன், கொஞ்சம் பெரிய சைஸ்.
ஆ இருபத்தி ரெண்டு கிச்சன்.
ம் இது வந்து நீங்கள் கட்டி முடிய எத்தனை நாள் எடுத்தது உங்களுக்கு கிட்டத்தட்ட?
சரியா ஒன் மந்த் ஒன் மந்த்.
சரியா ஒன் மந்த். நார்மலாக நீங்கள் வடிவமைச்சு கொடுக்குற எல்லா கிச்சனும் வந்து ஒன் மந்த்ல முடியுமா இல்லை அது குறுகிய காலத்துல முடிச்சுக்கிறீங்களா?
ஓ இல்லை, அதை விட குறைவாக முடிக்கலாம். ஆனால் என்னென்னா எங்களுக்கு இந்த வெதர் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சரியான பிரச்சனையாக இருக்குது. இந்த வெதர் இந்த அந்த மழை பெய்கிற நேரத்தில் எங்களுக்கு இந்த இந்த பெயின் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்காது.
ம் ஆ இந்த சட்டை போட்டில் வந்து ம் ம்
மெட்டலிக் இது வாகனங்களுக்கு அடிக்கிற பெயிண்ட் தானே அடிக்கிறோம் நாங்கள். இப்போ நார்மல் பெயிண்ட்னு சொன்னால் சும்மா அடிச்சுட்டு போகலாம். இந்த டைம்லையும் ஓரளவு ஓரளவு ஹீட்டு டெம்பரேச்சர் இருக்க அடிக்க கொள்ளலாம். ஆனால் இது வாகனங்களுக்கு அடிக்கிறப்ப சரியான டெம்பரேச்சர் எங்களுக்கு இருக்கும்.
ம் கிட்ட க்ளோஸ்அப்பாக பார்த்தா தெரியும் அந்த சைனிங் லுக் ஒன்று இருக்கு.
ஓ உங்களை முகம் தெரிகிற அளவுக்கு இதில் இருக்க வேண்டிய அவ்வளவு பொலிசிங் அவ்வளோ இதாக இருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால்.
ம் ம் இதில் பார்த்தா அப்படியே சைனிங் லுக் ஒன்று இருக்கு. அந்த வானது அடிக்கிற பெயிண்ட்ன்றது தான் அப்படியே இருக்குமே.
இது கிட்டத்தட்ட இப்போ ஃபாரின்ல இருக்குன்னா இப்போ முற்று முழுதாகவே நாங்கள்லாம் முழுக்கலையுமே செய்து கொடுத்தோம். நாங்கள் இதில் உண்மையிலே முதல்ல இருந்த கிச்சன் கேபினெட் யூனிட்டை பார்த்து ஆர்டர் பண்ணியிருந்தது.
ம்
அப்போ இதில் உண்மையிலே வேறவர் நிறைய வேலையும் கேட்டிருக்கேன்.
ஆஹா
நான் சொன்னேன்னா முதல்ல ஒரு வேலையை தாங்க செய்து பார்ப்போம், இப்போ இந்த அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை நான் பிடிச்சி கொண்டு வந்தோம்னா தொடர்ந்து செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ம் இந்த கிச்சன் இது இந்த செட்டப்பில் வந்து நீங்கள் அந்த பேண்டி கபட் இது மட்டும்தான் அடிச்சுக்கிறீங்க.
இப்போ நாங்கள் கிச்சன் செய்கிற யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழ் பாட்டம் கிரனைட் டாப், அடுத்து நடுக்கு ஒரு மாவுள், மேல் டாப், இவ்வளவு வந்து எங்கள்கிட்ட இதில் இருக்குது.
ம்
இதெல்லாம் நாங்களே செய்து இதுக்கு இதுக்கு வேறு அக்சசரிஸ்லேருந்து சகலதுமே நாங்களாம் போடுவோம். இதில் ஒன்று ஒன்று இந்த ஃப்ரிட்ஜ் மட்டும் நாங்கள் எங்கள்கிட்ட இதில் கவுண்ட் பண்ண மாட்டோம்.
ம்
காரணம் என்னென்னு சொன்னால் வீட்டுக்கார ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஃப்ரிட்ஜ் பிடிக்கும், ஒவ்வொரு வகையான அளவு சைஸ் பிடிக்கும்.
ம்
அதால் அதை மட்டும் எங்கள்கிட்ட கேல்குலேட் பண்ண மாட்டோம்.
ஆனால் இப்போ ஃப்ரிட்ஜின் சைஸுக்கு ஏற்ற சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கபட் அடிப்பீங்க. அப்படின்னா என்ன மாதிரி
ஓ நாங்கள் இப்போ அதை தான் வாங்கி தர போயிடணும்னா அதை நாங்கள் முதலே கேட்டுருவோம், நீங்கள் வாங்கி தாங்க, நாங்களுக்கு அந்த சைஸ் தேவை.
என்ன சைஸ்ன்னு சொல்லி.
என்ன அந்த சைஸ் தேவைன்ற அப்படி தான் இந்த இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மட்டு மட்டாவே அப்படியே நிற்கக்கூடிய மாதிரி இல்லை.
ஆஹா ம்
நாங்கள் ஸ்டாண்டர்ட் சைஸுக்கு செய்தோம்னு சொன்னால் அது வந்து வடிவில்லாமல் இருக்குது. இந்த கிச்சன் சைஸ் தேவையோ நாங்கள் கிச்சன் இது நாங்களே தான் நாளைக்கு எடுத்து நான் ஃபுட்லேருந்து சொன்னோம் தாங்க பே பண்ணுறோம், நீங்கள் ஃப்ரிட்ஜ் எடுங்கன்னு சொன்னாங்க.
ம் அப்போ முதலே வந்து உங்களுக்கு சைஸ் தரணும் என்ன எல்லாத்தையும் நீங்களே வந்து இப்போ ஃப்ரிட்ஜ் போடுவீங்க.
அப்போ கொஞ்சம் ஓவர் டைம் போய் கொண்டு வந்தது.
ஆ ரைட் right
அப்போ அந்த ஓவர் டைமுக்காண்டி இது எடுத்து நாங்கள்
ah right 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 okay. அப்போ அதுக்கேற்ற மாதிரி சைஸில் அமைஞ்சோடியே அந்த வந்துருக்கு.
அடிச்சு நாங்கள் வெங்கடையில் வந்து நார்மலாக இந்த அடுப்பு இருக்கும், கூட்ஸ் இருக்கும், மல்டிசிங் இருக்கும், அதோட மைக்ரோவன் இருக்கும், அது மாதிரி அதோட பிளேட் ரேக்ஸ், இந்த ட்ரக்ஸுகள் இருக்கும்.
ம்
அது எல்லாமே எங்கண்ட இதுகளுக்கு வந்து கொள்ளும், இந்த எங்கள் ரேட்டுக்குள்ளே வந்து கொள்ளும்.
ரேட்டுக்குள்ளே வந்துடும்.
எக்ஸ்ட்ராவாக சில பேர் இப்போ வைக்கணும்னு சொன்னால் இதுக்கு மேலே இன்னொரு கபோர்ட் வரும். அது வந்து ஓ இப்போ இது வந்து சீலிங்குக்கும் இதுக்கு முடியல ஒரு இடைவெளி ஒன்று இருக்குது.
ஆ இந்த கபோர்டுக்கு மேலே இன்னொரு கபோர்டு.
ஆனால் இது உண்மையாக ஒரு வீட்டுக்கு தேவையான அளவான கிச்சன்.
ம் ம்
எல்லா யூனிட்டையும் நடுவிலும் பாவிப்பினும். ஆனால் இதுக்கு மேலே உயரமாக செய்யக்க அது அந்த நீங்கள் எடுக்காத பொருள்களை வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு போய்க்க ரேட்டுகளை கொஞ்சம் கூடவா இருக்கும். அது வந்து இங்கே இவ்வளோத்துக்கு வைக்காத பொருள் பொருள் இருக்கிற வரைக்கும் ஓரளவு ஓகேயா இருந்தாலும் அந்த பொறுமதிகள் கொஞ்சம் கூடவா இருக்க சில எல்லாராலையும் அதை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கு. அப்போ தேவை இருந்தால் தானே செய்யணும். இப்போ அவைக்கு அவ என்ன நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு கிச்சனுக்கு வைக்க வேண்டிய சகல பாட்டிலேருந்து சகல பிளேட்ஸ் கப் எல்லாமே நீங்கள் இதுக்குள்ளே வச்சுடுவீங்க.
ம் ம்
இதுக்கு மிஞ்சி என்னொன்று தேவைன்னு சொல்கிறது இப்போ இப்போ வந்து முந்தைய மாதிரி பழைய சாட்டு பழைய பெரிய பெரிய கிடாரம் எல்லாமே அதெல்லாம் முந்தைய ஃபங்க்ஷன் சொன்னால் வீட்லேயே கிடாரம் எல்லாமே இருக்குது. இப்போ அதை ஒன்றும் என்ன சொல்கிறது.
வைக்க போடுறது இல்லை.
ஆனால் இப்போ நான் கைதில் ஒரு கிச்சன் தொடங்க இருக்கிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடாரங்கள் அதெல்லாம் வச்சிருக்கணும். என்ன காரணம்னு சொன்னால் அவ இப்போ தெரியும் எங்கள் எங்களுடைய அப்பாக்கள் சொல்லலாம், நாங்கள் எல்லாமே என்ன சொல்கிறது பிஸி என்ன சொல்கிறது ஃபாரினாக்களை மாதிரியே கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது வேலை அது முடியுது. இப்போ அது என்ன சொல்கிறது ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் ஓட பண்ணி விட்றது என்ன சொல்கிறது இப்போ எல்லாமே கோல் பண்ணால் சாமான் சாப்பாடுலாம் செய்தபடி வரும்.
ம்
அப்போ நாங்கள் பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வீட்டை வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அங்கே நான் பார்த்தேன்னா இருக்கிறது அப்போ அதுக்கு அதுக்கு மேலே ஒரு கபோர்ட் ஒன்று அடிக்க சொல்லிக்கிறேன். அப்போ அதுக்கு மூவ்மெண்ட் சொல்லிட்டு வந்தேன். அது மாதிரி இப்போ இவைக்கு இது அளவாக தங்களுக்கு அளவாக இருக்குது. உண்மையிலே இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலரை உள்ள வீடு இது வந்து ரெண்டே கொடுக்க போயிடும்.
ம்
அப்போ அதுக்காண்டி தான் மெயினாக இது செய்தது. அப்போ சில பல பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் யாருக்கும் ஒரு ஆளுக்கு ரெண்டுக்கு தேவைன்னா கூட நான் அந்த நம்பரை கடைசியில் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டுக்கு இந்த வீடு கிடைச்சி கொள்ளும். ஏன்னா நாலரை கிச்சன், கோல், அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது, சகல வசதியோடும் இருக்குது.
ம்
இப்போ கச்சேரி கிட்டே இருக்கிறதால சில கச்சேரி வேலை செய்கிறாக்களை வைக்க அது ஓகேயா இருக்கும்.
ஆஹா
அல்லது நாலு ரெண்டு கிடக்கிறது, இல்லை நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஒரு ரூமாக எடுக்கலாம். அப்படி நாலு ரூம் இருக்கிறபடியே அந்த இதில் எடுக்கலாம். ஆனால் அந்த இப்போ கிச்சன் யூனிட் முதல்ல இல்லாமல் இது நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபதில் கட்டப்பட்ட வீடு இது.
ஆஹா
இந்த கிச்சன் யூனிட் இல்லாத ரெண்டு கொடுக்காம இருந்தது. இப்போ அது மினக்கிறத கிச்சன் யூனிட்டை செய்ததை வந்து ரெண்டு கொடுக்குறதுக்கான செய்தது.
ரெண்டு கொடுக்குறதுக்கா?
அதில் எங்களை கேட்டது நாங்கள் எங்கள் முதல் முதல் எங்கள் பழைய வீடியோவில் பார்த்து கேட்டதில் அவர் தண்டை சொல்லியிருந்தால் தண்டை கொஞ்சம் எல்லாத்தையும் விட வித்தியாசமாக இருக்கணும்னு கேட்டார். அவர் நானும் சொன்னேன், பிரச்சனை இல்லை பார்க்கலாம் போல, என்னால் செய்யக்கூடியதே செய்து ஆரம்பிச்சிருப்போம். என்னென்னா எங்களுக்கு இங்கே உள்ள பொருட்கள் வசதிகளை வச்சு தான் செய்யலாம். ஃபாரினில் உள்ள எல்லாத்தையுமே இங்கே நாங்கள் கொட்டுறவங்க எல்லாம் செய்வோம்.
ம்
ஆனால் அப்படி நாங்கள் ஒவ்வொரு இதுக்குள்ள இதற்கு கூட இன்னொரு அஞ்சு லட்சம் ரூபாய் அக்சசரிஸ் இதுக்கு பூட்டலாம், பூட்டக்கூடிய இடம் கிடக்கு.
ம்
ஆனால் அந்த அஞ்சு லட்சம் அக்சசரி பூட்டக்கு இதில் அமௌண்ட்டும் வந்து அவ்வளோ கூட போகுது எங்களுக்கு. அது வந்து எங்களுக்கு ஸ்டாண்டர்டாக அளவாக தேவையான சகலதுமே இதில் இருக்குது உங்களுக்கு. அதை மெயின்டைன் பண்ணி தான் இதில் செய்யணும்.
பாப்பா உண்டு உண்டு.
ஆமாம், வளமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் யூனிட் நாங்கள் எங்கள்கிட்ட வளமையான இது வச்சு டண்டு போட் அடித்து கொடுக்குறோம்.
ம்
இது வந்து அந்த மரக்கறி வெட்டுற போட், அதுக்கு சிங்கோடைய வாரது மரக்கறி வெட்டுற போட்.
ஆ மிளகறி போட்டு ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அப்படி கிட்ட எடுத்து விட்டால் தண்டை வாரிலே ஆட்டோமேட்டிக்காக போய் நைஸாக க்ளோஸ்ட் ஆகுவார்.
க்ளோஸ் ஆகும். ம் பட் இது வந்து நீங்கள் வளமையாக செய்கிற மாதிரி சட்டை போட்டு தானே மெட்டீரியல்
ஷர்ட் போட் நாங்கள் அதில் மட்டும்தான் செய்து கொள்வோம். அதுலேயும் ஒன்லி எல்லாம் தீ தேக்கு மரத்துலேயும் செய்து கொள்கிறோம் நாங்கள்.
தேக்கு மரம். ம்
ஏன்னா மெட்ட மெட்டீரியல் வந்து எங்களுக்கு காலப்போக்கில் சில பிரச்சனைகள் வரைக்கும் நாங்கள் அதுக்கு அவைக்கு பதில் சொல்ல கஷ்டமாக இருக்கும். அது அந்த அவ்வளோ குவாலிட்டி மற்றதை விட கொஞ்சம் விலை கூடவா இருந்தாலும் இது காலத்துக்கும் பாவிக்கும்.
ம்
நீங்கள் ஒரு வீடுன்ற கதவு எவ்வளோ பாவிக்குதோ அந்த காலத்துக்கு இது பாவிக்கும். அடுத்தீங்கன்னா அடுத்து இது வந்து சாம்சங்குன்ற மைக்ரோவன் கொடுத்துருக்குறோம்.
ஆ Samsung micro. ஆ right right right. இது வந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு அடங்குதா என்ன மாதிரி மைக்ரோ?
இது ஓ இது எங்களோட பட்ஜெட்டுக்கே வருது.
ஆ ரைட், ஓகே ஓகே.
நாங்கள் இதெல்லாம் முதல்ல செய்கிறபடியே இந்த யூனிட்டை இதில் ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது எங்களுக்கு.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா இது வளமையான கண்ட மல்டி சிங் வளமையாக இந்த சிங் தான் கொடுத்துக்கொள்கிறோம் நாங்கள்.
ஆ இதுக்கு வந்து ப்ரெஷர் மோட்டர் போட்டுருவோம் மிஷின் அப்படி தானே
ஓ இதுக்கு ப்ரெஷர் மோட்டர் இதுக்கும் ஆட் பண்ணி செய்திட சொல்லி கேட்டு செய்து நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மரக்கறியை வச்சுட்டு அரைக்கி ஏதாவது கழுவி கொள்ளலாம். ரெண்டு டிஷ் தந்துருக்குறாங்க, கழுவி கொள்ளலாம். அடுத்தது ஸ்டெப், அதில் வந்து இந்த வ வளமையாக அந்த மூன்று இப்போ மரக்கறியை வச்சுட்டு அடித்து கழுவி கொள்ளலாம்.
அடிச்சு கழுவுற மாதிரி தானே.
அடுத்தது வந்து இது அந்த கொஞ்சம் வடிவாக இருக்கும், இதை கொஞ்சம் ஸ்லோவாக கழுவி கொள்ளணும்னு சொன்னால் கழுவி கொள்ளலாம். இதுக்கு வந்து என்னென்னா உண்மையிலே இதில் சிங்கும் செம்போ போட்டிலும் அந்த எங்களோட வளமையான கிளாஸ் கழுவுற இதுவும் வந்தது.
ம் ம்
அதில் சின்ன டேமேஜ் இருந்தபடியே திருப்பி கொம்மை ரிட்டர்ன் பண்ண சொல்லி எங்களுக்கு தரண்டபடியே என்ன ஃபிட் பண்ணல. மற்றபடி இதில் அந்த ரெண்டுமே வேறு.
ஆ அங்கேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்காது,
ஓ அது எக்ஸ்ட்ரா பேசுகிறோன்னு தந்திருக்கணும் எங்களுக்கு. நாங்கள் அதை நாங்கள் ஏதோ விரும்பினா ஏதாவது ஒன்றை பூட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி அதில் இருக்குது.
விரும்பினா பூட்டி கொள்ளலாம். ரைட் ரைட் ரைட். ம்
நான் திருப்பி இதில் ஓட்டை போடலான்னு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாங்கள் ஓட்டை போட்டு செய்தால் இந்த அந்த பழுதாப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அவங்களே எங்களுக்கு தேவையான இருந்திருக்காங்க. அவங்க நாங்கள் அந்த இதெல்லாம் நாங்கள் கூட்டிக் கொள்ளலாம். இதில் ஒன்று செம்பு போட்டில் ஒன்று வந்து கிளாஸ் ஹோல்டர், இது வந்து எக்ஸ்ட்ரா இன்னொன்று தாங்க. நாங்கள் இன்னொரு செம்பு போட்டில் இதை ஒன்றை கூட்டிக் கொள்ளலாம். அதில் பிரச்சனை பிரச்சனை இங்காலேயும் ஒவ்வொரு யூனிட்ஸ் தான்.
ம் ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களோட வளமையான அடுப்பு ஹூட்ஸோ எக்ஸஸ் ஃபேன் தேவையான ஸ்பீட்டை கூட்டி குறைச்சி கொள்ளலாம்.
எக்ஸாஸ்ட் ஃபேன். ம்
இதுக்குள்ள சென்சரில் இருக்குது. ஆனால் அந்த சென்சர் பழுதா போயினா அந்த அதை அப்படியே ஃபுல்லாகவே வேஸ்டேஜ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. சில இடங்களில் சென்சர் சென்சரில் எங்களுக்கு ஒன் இயரான வாரண்டி, ஒன் இயர் முடிஞ்சால் நாங்களும் ஒன்றும் கேட்க இயலாது.
ம்
ஒன் இயர் வாரண்டிக்குள்ளே பழுதா போனால் நாங்கள் மாற்றி கொடுக்கலாம். ஒன் இயர் முடித்தா நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ இப்போ இதுவும் வந்து மெனுவலான மேலே பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இது இன்னும் மாறும்.
இது வந்து மெனுவல், இது வந்து மெனுவலானது. ஓ இது இப்போ இது வந்து இப்போ இந்த இந்த ஹூட்ஸே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதினாயிரம் ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரையும் இருக்குது.
ம்
அது மாதிரி இந்த அடுப்பும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் வரையும் இருக்குது. இந்த அடுப்பு ஃபுல்லாகவே கேஸ் தான் செய்து வச்சிருக்கோம்.
இதெல்லாம் கேஸ் என்ன முழுக்க கேஸ். இதில் வந்து நாலு பேர்னர் இருக்குது.
நாலு அடுப்புள்ள இது கொடுத்து வச்சுக்கிறோம். ஆமாம்,
ம் பட் இது இந்த கேஸ் சிலிண்டர் வந்து நீங்கள் கீழே வச்சுக்கிறீங்க.
ஓ கீழே கொடுத்துருக்கோம். அதுக்கு போய் நம்ம அதுக்கு ஃபிட் பண்ணி கொடுக்கல, அது வந்து கீழே கொடுத்துருக்கோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அடுத்து இது வந்து வளமையாக இந்த கிச்சன் என்ன சொல்கிற கரண்டியல் அதில் கத்திகள் வைக்கக்கூடிய மாதிரி.
ஆ நீங்கள் கிச்சன் கத்திகள் வைக்கிறது. ஓகே ஓகே.
அடுத்தது வந்து நார்மலாக இது கொடுத்துருக்குறோம். கீழே வந்து எங்களுக்கு என்ன சொன்ன பிளேட்டுகள் அது கப்புகள் அதில் வைக்கக்கூடிய மாதிரி கொடுத்துருக்குறோம்.
பிளேட்டில் வைக்கிற மாதிரி
இதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட ரேட்டுகளே இன்க்ளூட் ஆகும். அப்போ அடுத்தது வந்து இந்த என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே ஒரு இடத்தை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காண்டி ஒரு சின்ன.
பெரிய ஒரு ஸ்பேஸ் என்ன
ஆனால் இது உண்மையிலே எப்படின்னு சொன்னால் பொருள் வழியாக வந்து அந்த வைன் ரேக் அந்த லிக்கர் லிக்கர் இதில் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு தான் இருக்கும்.
ஸ்டோர் மாதிரி. ம்
ஆனால் என்னென்னா இதே அங்கே இங்கே யாழ்ப்பாணத்தில் விரும்ப மாட்டாங்கன்னு தெரியும். நான் அதால் உண்மையிலே இதுக்கு ரெக்கர் லிக்கர் ரேக்கெல்லாம் இருக்குது. நாங்கள் பூட்டி கொடு முதல்ல ஆரம்பங்களை செய்த கிச்சனில் பூட்டி கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ ஆ
இங்கே யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லாரும் அதை விரும்ப மாட்டாங்கன்றக்காண்டி ஸ்டோர் மாதிரியே கொடுத்துருக்கோம், அந்த இடத்தை வேஸ்ட் ஆகக்கூடாது. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஃப்ரிட்ஜ் வந்து சாம்சங் கம்பெனிலாம் எடுத்துனாங்க. இந்த சாம்சங் எல்ஜி வந்து நார்மலாக இங்கே எல்லாருக்குமே நார்மலாக அந்த பழக்கப்பட்ட இதுவும் கொண்டு.
ம் ம் பழக்கப்பட்டது.
இதில் இன்னொரு இதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இப்போ எல்லாருமே அந்த ஒன் மந்த் ஒன் வீக்குக்கு டூருக்கு விളിக்கிறார்கள் இந்த செட்டப் இருக்குது. தெரியும் தானே, கொரோனாக்கள்லாம் வந்து நின்றுட்டு அப்போ போய் வரைக்கும்.
ம்
அந்த நேரத்தில் இந்த ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணோன்னா இதெல்லாம் இதுக்கு பின்னாடி தான் இந்த போர்டு இருக்கும். ஆனால் அதை என்ன செய்யறோம்னு சொன்னால் அதுக்குரிய எக்ஸ்ட்ரா சுவிட்ச் எடுத்து வெளியில் வச்சு இங்கே நிப்பாட்டணும்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஒர்க் பண்ணாங்க.
ம் ஆ ஃப்ரிட்ஜ் நின்றுமே. ஓகே ஓகே. ம்
சரிதானே? அது ஏன்டா ஈஸியாக அதை ஒர்க் பண்ண இப்போ என்னோட போய்க்கு என்ன செய்த ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விட்டுட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆன் பண்ணிக்கு நார்மலாக உங்களுக்கு அந்த அதே மாதிரி தான் மைக்ரோவனுக்கும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா சுவிட்ச் ஒன்று மேலே வரும்.
ம் வேலை செய்யுது.
பின்னால் இருந்தாலும் அதை ஒன் ஆஃப் பண்ணுறது வந்து மேலே. இது உண்மையிலே மோட்டர் சுவிட்ச் ஒன்று தான்.
ஆ இதில்
என்னென்னா அந்த இது வந்து இந்த கரண்ட் வந்து கூடுதலாக எடுக்கிறதான அதுக்கு நார்மல் சுவிட்ச் போட எரிச்சு போடும். அதெல்லாம் மோட்டர் சுவிட்சை ஃபிட் பண்ணி தான் கொடுத்துருக்கு. அப்போ இந்த இதுக்குரிய ஒன் ஆஃப் எல்லாமே வந்து இங்கான் இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் இங்கே இடத்துக்கு கூ தூர இடத்துக்கு போக போய்க்கு என்ன செய்ய இதில் ஆஃப் பண்ணிட்டு போனால் அந்த கொஞ்சம் சேஃப்டி.
ஸ்பீட் மோட்டருண்ட சுவிட்ச்.
சி ஸ்பீட் மோட்டர் அது நாங்கள் அங்கே ஆட்டோமேட்டிக் தானே. அது பம்ப் நீங்கள் இங்கே எங்கே டப்பை திறந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வரும்.
ஆ right ரைட் ரைட் ரைட்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கீழே ஒரு சென்சார் லைட் சிஸ்டம் கூட்டியிருக்கிறோம். இது வேற என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் அங்கே இந்த வரைக்கும் அது எரிஞ்சது. என்னென்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு சொல்லி செய்து நாங்கள் இந்த என்ன சொல்ற கீழே ஏதாவது ஊற்றுனது அது என்ன இதில் டைல்ஸில் ஊற்றுனதுனால வடிவா கூடுதல் டப்புன்னு தெரியும். இதில் வேலை செய்ய வடிவா வெளிச்சம் தெரியணும்னு சொல்றதுக்காண்டி இங்கே கீழே ஒரு லைட் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்துக்குமே அது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால்
ம் இது நல்லா இருக்குது. அந்த கபட்டுக்கு பின்னுக்கால அப்படி வர்றது என்ன?
என்ன வெளியில் தெரியவும் மாட்டுது.
ம்
ஆனால் என்ன சொல்கிறாங்க வெளிச்சமும் வரணும்னு சொல்லி நான் இதுவரை செய்ததுக்கு கொஞ்சம் இது வித்தியாசமாக செய்யுங்க. ஆனால் இதை விடவும் இன்னும் நிறைய நிறைய மாடர்னான இதுக்கு இப்போ நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு சில இதுகளை மூவ் பண்ணுறோம்னு சொன்னால் இப்போ இந்த ஹேண்டில் இதெல்லாம் இல்லாமல் இவ்விடத்துலேயே ஒரு ஹேண்டில் ஃபுல் பார் ஒன்று வந்து அதில் ஹேண்டில் ஒன்று நீங்கள் ஃபாரின் இதில் கூடுதலாக பார்ப்பீங்க. அது இப்போ இங்கேயும் உள்ள எல்லாம் செய்யணும்.
ம் ம்
இப்போ நாங்களும் அதை இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அந்த பாரங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் கிடைச்சோன்னே நாங்கள் அந்த இந்த ஹேண்டில் சிஸ்டத்தை நிப்பாட்டி அந்த பார் சிஸ்டத்தை. ஆனால் அது எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இதை விட இந்த ஹேண்டில் கூட்டுறதை விட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் பட் ஓகே, இந்த என்ன சொல்கிறது வடிவு இதை செய்கிறதால நாங்கள் அதில் ஓரளவு இந்த பட்ஜெட்டில் அதை ஆட் பண்ணி நாங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோர்னர் கபோர்டு கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருக்கோம்னு சொன்னால் வளமையாக அந்த அந்த அவை தர ரெக்லாம் செய்கிறாங்க. இது இப்போ இது இப்போ நீங்கள் நார்மலாக இதுக்குள்ளே ஏதாவது மரக்கறி அதில் ஏதாவது இந்த பாட்டில் அதில் வச்சுக்கொள்ளலாம். பிறகு என்ன சொல்கிறேன்னா இதை ஃபுல்லாக திருப்பி இங்கே இழுத்து திருப்பி என்ன சொல்கிறது ஒவ்வொரு ட்ரெக்காக இழுத்து இழுத்து நாங்கள் அதுக்குள்ளே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டு ரேக்கு அதுக்குள்ளே ரெண்டு லாட்ஜி கொடுத்துருக்குறோம். அந்த லாட்ஜியை பேருந்து இப்படி திருப்பி இங்கே தள்ளி போட்டு திருப்பி பேந்து என்ன சொல்கிறது, இந்த லாட்சியை தள்ளி விட்டோம்னு சொன்னால் அந்த அந்த இந்த ஸ்பேஸ் இருக்குதானே, இந்த ஸ்பேஸை ஃபுல்லாக கவர் ஆகிடும்.
ஃபுல்லாக கவர் பண்ணுறேன்.
டபுள் இது செய்தாங்க. இது உண்மையாக என்ன சொல்கிறது, ஒரு ஃபாரின் இதில் ஒன்றில் நாங்கள் பார்த்துட்டு தான் இந்த இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு செய்தாங்களோ அது கொஞ்சம் சக்ஸஸாக வந்துருக்குது.
மற்றது இப்போ நாங்கள் இதில் பார்க்குற எல்லாரும் நினைப்பினோம் இது இந்த விலை முக்கியமாக கே கேட்கணும்னு நினைப்பினோம்.
ஓ உண்மையிலே இப்போ நாங்கள் செய்து கொண்டிருக்கோம்னு சொன்னால் இப்படி ஒரு கபர்டு, இப்போ இப்படி இதே செட்டப் உள்ள கபர்டுண்டே வைப்போம். சரிதானே? இது மொத்தம் இதில் இதில் ஒரு பதினோரு அடி, இதில் ஒரு பதினோரு அடி, இருபத்தி ரெண்டு அடி இருக்குது மொத்தமாக.
ம்
அப்போ ஒரு அடி வந்து எழுபத்தையாயிரம் ரூபா கவுண்ட் பண்ணுறேன். பொட்டம் இந்த அந்த வேலையில் கீழே இருந்து மேலே வரையும் சகலதும் அடங்குற மாதிரி, அதாவது பொட்டம் டாப் இடையில வர சகல ஐட்டமும் அடங்குற மாதிரி அதுக்குள்ள ஒரு அடிக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் ரூபா எடுத்துக்கொள்கிறோம்.
ஆ ஒரு அடி. இது இப்போ டோட்டல் இருபத்தி ரெண்டு அடி வருது.
இருபத்தி ரெண்டு அடி. அது இப்போ இடங்கள் சைஸுகள் இதில் பொறுத்து ரேட் மாறுபடும். இப்போ நான் ஒரு அடிக்கு உங்களை சொல்லியிருக்கிறேன்.
ம் ம்
இப்போ இருபது அடின்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபா முடியும்.
இருபது.
இருபத்தி ரெண்டு அடின்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியும். ஆனால் அதில் இந்த ஃப்ரிட்ஜ் மட்டும் எங்களுக்கு எங்களுக்கு நான் முதல்ல சொல்லியிருக்கேன், ஃப்ரிட்ஜ் மட்டும் எங்கடையில் வராது.
ம்
மற்ற சகலதும் இதில் நீங்கள் பார்க்குற எல்லாமே அந்த ரேட்டுக்குள்ளே எங்களுக்கு ஆகும். அது வந்து ஒரு அடிக்கு தான் கவுண்ட் பண்ணாங்க. இதுலேருந்து ஒரு அடிக்கு கவுண்ட் பண்ணுவோம். அதில் பொட்டம் பெரம், கிரனைட் பெரம், மாவு, இந்த மாவுள் கூட நாங்களாம் செய்யறாங்க. இது நாங்கள் வழமையாக அந்த சில இந்த மாவுளெல்லாம் நாங்களே தான் போட்டு கொடுத்துருக்காங்க.
இது இந்த சைடில் அந்த மாவுளா? ஆ இதெல்லாம் இப்போ உங்களுடைய இது ஆ
இது எங்கள் ரேட்டுக்கு தான் வருது. என்ன காரணம்னு சொன்னால் அந்த சரி அந்த மாவுள் இதுகள்லையும் வந்து ஒரு பதிக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை கொடுத்தாலும் அங்கே அந்த இதில் செய்த யூனிட்டை வந்து பழுதாக்கி விட்டுரும். அப்போ அதுக்காண்டி இந்த மாவுள் இதையும் வந்து நாங்களே தான் ஒட்டி கொள்கிறோம் நாங்கள்.
ம் ம் ஆ அப்போ அதுதான் அந்த கலர் மேட்சிங் ஆகுது என்ன மாவுள கலரும்.
ஓ அண்ட் அப்போ தான் நாங்கள் அந்த என்ன சொல்கிறது, இதுவே இந்த கோல்டு கேட் அப்படி இந்த கோல்டு லைன் இதில் எடுத்து நாங்கள் இந்த இந்த கலர் செலக்ட் பண்ணபடியாக தான் நாங்கள் இதில் உள்ள அந்த கோல்டு லைனும் செலக்ட் பண்ணினாங்க.
ம் ம்
மற்றபடி இதில் சொல்கிறதுக்கு இதில் சகலதுமே சகல வேலையும் முடித்து நாங்கள் இதுவரை செய்ததுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் வடிவாகவும் செய்திருக்கோம்னு நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்கும் பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொள்ளலாம்.
கண்டெக்ட் பண்ணுறது இப்போ கண்டெக்ட் பண்ண தனுஷன் உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா சொல்கிறீங்களா?
என்னோட நம்பர் சைபர் ஏழு ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி அஞ்சு இருநூற்றி முப்பத்தி மூன்று.
ரைட், தனுஷன் நம்பர் நான் தாரேன், கண்டெக்ட் பண்ணுறாங்க கண்டெக்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி தனுஷன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு வந்து உண்மையிலே வாடகை கொடுக்க முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன்.
ம்
ஃபாரினில் கேட்டதுக்கு எனக்கு எப்படின்னு சொன்னால் ஒன் மந்த் இப்போ ஃபாரின்லேருந்து வந்து தங்குறாக்களுக்கு வந்து ஒரு வீடாக எடுத்துச்சுன்னா அதுக்கு லாபமாக இருக்கும். டென் ரூமுக்கு ஏசி, ஒரு ரூமுக்கு ஏசி, டென் ரூமுக்கு ஏசி இருக்கும். என்ன சொல்கிற கோல் கிச்சன், டைனிங் ரூம் எல்லாமே இருக்குது.
பெரிய ஹோல் ஒன்று இருக்கு. ம்
சகல வசதிகளோடையுமே இருக்குது. அட்டாச் பாத்ரூம் எல்லாத்தோடையும் இருக்குது. அப்புறம் ஃபாரின்லேருந்து த வந்து தங்குறாக்களுக்கு சில வேலை ஓகே. அதனால வந்து கல்யாணம் வீடு செய்கிறாக்களுக்கு ஒரு வீடு அடக்க இந்த வீடுல ஓகேயா இருக்கும். அப்போ கட்டாயம் என்ன சொல்கிறது, அந்த இந்த நீங்கள் இதை கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னால் தன்னோட நான் நம்பர் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை பார்த்து கண்டெக்ட் பண்ணி நேர் நேராக இதில் எங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. நீங்கள் நேர நேராக தொடர்பு கொண்டு காய்ச்சிக்கொள்ளலாம். நாங்கள் ஜஸ்ட் இந்த கிச்சன் யூனிட் செய்து நாங்கள் அப்போ கேட்டதுக்காக அது எங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கிறோம்.
ஆட் பண்ணி கொள்கிறோம். ம்
நீங்கள் கட்டாயமாக அது உங்களுக்கு உண்மையான தேவைகள் இருக்கிற இடத்துல ஒரு ஃபேமிலியாக தங்குறதுக்கு அதை கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஒன் மந்தோ இல்லாட்டி ஒன் இயர்னா கூட நீங்கள் அவரோட கழிச்சு நெகோசியபிள் பண்ணி நீங்கள் அந்த வீட்டை பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் அண்ணோட காய்ச்சிருந்தோம், அண்ணா சொன்ன விஷயங்கள் இவ்வளவு தான். சொன்னால் இதை ரெண்டு கொடுக்க போய் விஷயத்தையும் இப்போ சொன்னார். அப்போ நான் இந்த வீடியோவில் கடைசியில் வந்து காணொலியில் ஆட் பண்ணி கொள்கிறேன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ நாங்கள் தனுஷோட கிச்சன் பேண்டிகபட் சிஸ்டம் பார்த்தோம். இதில் வந்து இதே மாதிரி உங்களுக்கு வந்து பேண்டிகபட் இதே மாதிரி கிச்சன் செட்டப் வந்து அடிக்கணும்னு சொன்னால் தனுஷோட நம்பரையும் வந்து நான் தரேன்னு தொடர்பு கொள்ளுங்க. உண்மையில இந்த காணொலி பிரியோசனமாக இருக்கும்னு நம்புறேன். யாருக்கு கிச்சன் தேவைப்பட்டால் கண்டெக்ட் பண்ணுங்க.
அடுத்த அடுத்த மணக்காரர்கள் சந்திப்போம்.
ஆ, அடுத்த இன்னொரு குடத்தண்ணு ரைட்.
அடுத்த குடத்தன் குடத்தன் சந்திப்போம்.
இன்னொரு குடத்தண்ண தூரம் என்ன?
யூனிட் கிச்சன் யூனிட் அடுத்த போய் கொண்டு இருக்குது.
சரியான தூரம். ம் சரியா ரைட்.
உண்மையில அது நாங்கள் முடிக்க எங்கள் எங்களோட டைம் பீரியட் முடிஞ்சுது.
ம்
அது என்னடா போன இந்த வீக் ஸ்டார்ட்டில் அதை முடிக்க சொல்லி கேட்டிருந்தாரு.
ம்
நாங்கள் ரெடியாக வீடு பெயிண்டிங் வந்து முடிக்கல. நான் என்ன பெயிண்டிங் முடிக்காம செய்தோம்னா இதுகளுக்கு டஸ்ட்கள் எல்லாம் போய் அணைஞ்சு அதை எடுக்கிறது கஷ்டம்.
ஆ ம்
அதால் நாங்கள் வெயிட் பண்ணி வச்சுன்னா அது சொன்ன டைமுக்கு நாங்கள் கொண்டே எல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் பெயிண்ட் பண்ணல, அதால் கொஞ்சம் வெயிட் ஆகுது. நாங்கள் இன்னொரு ஒன் வீக் டூ வீக்ஸுக்குள்ளே கட்டாயம் முடிச்சு போட்டு அடுத்த வீடியோ போடுறோம்.
முடிச்சுடுங்க.
வீடை விட கிச்சன் யூனிட் தான் எனக்கு ஓடுற கிச்சன்.
கூடவே இருக்கேன். இப்போ தேவைன்னு சொன்னால் நான் நம்பர் தாரேன், அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளும். இதோட நன்றி, வணக்கம், பாய் பாய்.